வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Royal Q Trading பற்றி தான் நிறைய பார்க்க போகிறோம். Royal Q என்ன, இந்த ட்ரேடிங் என்ன மாதிரி செய்கிறது, இதுக்கு எவ்வளவு காசு மினிமம் இருந்தால் நாங்கள் இதில் ட்ரேட் பண்ணலாம் என்ற டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன மாதிரி இந்த விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்குது, இதில் எப்படி நாங்கள் போடுற ட்ரேட் அது ரன் ஆகுதுன்ற சில இன்ஃபர்மேஷன் தர போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். வாங்க வீடியோவுக்கு போகலாம். முதலாவது வந்து பார்த்திங்கன்னா, இந்த Royal Q வந்து ஒரு மூன்று நாலு வருஷமாக ரன் ஆகி கொண்டு இருக்குது. இதில் வந்து நிறைய யூசர் இதை யூஸ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி எட்டு மில்லியனுக்கிட்ட யூஎஸ் டாலர் யூஎஸ்டிடி வந்து இவங்க ப்ராஃபிட்டாக கொடுத்தேன்னு சொல்லியிருக்காங்க. இருக்க சான்ஸ் இருக்குது. ஏனெண்டா நாங்கள் நார்மலாக இதில் வந்து லொஸ்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை. லொஸ்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லைன்ற மீனிங் என்னடா, இதில் வந்து நாங்கள் ஸ்பொட் ட்ரேடிங் செஞ்ச மாட்டோம், லொஸ்ட் ஆக இயலாது. ஸ்பொட் ட்ரேடிங் என்றால் ஒரு உதாரணத்துக்கு இப்போ பிட்காயின் வந்து நாங்கள் ஒரு நூறு டாலருக்கு வாங்குகிறோம். இப்போ பிட்காயினோட ப்ரைஸ் வந்து ஒரு ஐம்பதினாயிரம் டாலரில் இருக்குது. அந்த ஐம்பதினாயிரம் டாலரில் இருக்கிற பிட்காயினை ஒரு நூறு டாலருக்கு நாங்கள் நூறு டாலர் பெறுமதியான பிட்காயினை வாங்குகிறோம். அப்போ அப்படி வாங்கக்குள்ளே எங்களுக்கு ஒரு நாங்கள் ஒரு த்ரீ பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வைக்கிறோம். அந்த பிட்காயின் இல்லாட்டி ஒரு சாம்பிளுக்கு பிட்காயினை விடுவோமே, ஒரு நூறு டாலர் பெறுமதியான ஒரு காயின் வச்சுக்கொள்வோம். உதாரணத்துக்கு நூறு டாலருக்கு ஒரு சொலானா காயின் வாங்குற மட்டும் வைங்க, அது லேசாக இருக்கும். இந்த சொலானா காயின் ப்ரைஸ் வந்து நூறு டாலர். ஒரு சொலானா காயின் நூறு டாலர் பே பண்ணி நாங்கள் வாங்குகிறோம். ஓகே, ஸோ வாங்கினோடனே மூன்று வீதம் எங்களுக்கு ப்ராஃபிட் வச்சு நாங்கள் இதில் சிக்னலை கொடுத்து செட் பண்ணுவோம். அப்போ அந்த சொலானா காயின் ப்ரைஸ் நூற்றி மூன்று டாலருக்கு போச்சுதாண்டா எங்களுக்கு மூன்று வீதம் ப்ராஃபிட் வரும். அப்போ என்ன செய்யும், எங்கள்கிட்ட இருக்க சொலானா காயின் அதை விற்று போட்டு அந்த மூன்று ப்ராஃபிட் எங்களுக்கு சேர்த்து நூற்றி மூன்று டாலராக தரும். இது ஸ்பாட் ட்ரேடிங். அப்போ இதில் நட்டம் வராதாண்டா வராது. ஏனெண்டா அந்த சொலானா காயின் நூற்றி மூன்று டாலர் போகாமல் தொண்ணூற்றேழு தொண்ணூற்றாறு தொண்ணூற்றஞ்சு போச்சுதாண்டா அப்போ என்ன செய்வாங்க, அந்த காயின் வந்து சேல் பண்ணப்படாது. அப்படியே எங்களோட வாலெட்டில், அதாவது எங்களோட பைனான்ஸ் வாலெட்டில் நாங்கள் கனெக்ட் பண்ணியிருப்போம். பைனான்ஸ் வாலெட்டில் சொலானா காயினாகவே இருக்கும். அது எப்போ நூற்றி மூன்று டாலர் வருதோ அப்போ அது சேல் பண்ணும். இதுதான் பேசிக் கான்செப்ட். பட் இதுக்கும் கீழே இன்னொரு விஷயம் இருக்குது. அதாவது நாங்கள் நூறு டாலருக்கு ஒரு சொலானா காயினை வாங்கி பட் சேல் பண்ண போட்டிருக்கோம். பட் சொலானா காயின் ப்ரைஸ் வந்து தொண்ணூறு டாலராக போயிட்டுதுன்னா ஒரு பத்து டாலர் குறைஞ்சிது. அப்போ நூற்றி மூன்று டாலர் வரும் வரைக்கும் பத்து பதிமூன்று டாலர் அது திருப்பி ஏறணும். ஏறினா தான் எங்களுக்கு ப்ராஃபிட் வரும். பட் இந்த பொட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, நாங்கள் விலை குறைஞ்சா திருப்பி கோயினை வாங்கலாம். ரைட், விலை குறைஞ்சுதுண்டா இப்போ நாங்கள் நூறு டாலருக்கு வாங்கினாங்க, நாங்கள் ஒரு செட்டிங்ஸ் ஒன்று அதில் இருக்கும். அதாவது ஏழு எட்டு தரத்துக்கு இல்லை எங்கள்கிட்ட இருக்கிற காசை பொறுத்து நாங்கள் அந்த கோயினை என்ன செய்யலாம், எங்களுக்கு ரீபர்ச்சேஸ் பண்ண சொல்லலாம். அதாவது சொலானா காயின் வந்து ஒரு தொண்ணூற்றி ஏழு டாலர் வருதுண்டா எனக்கு திருப்பி ஒரு இரு இருநூறு டாலருக்கு அதை பர்ச்சேஸ் பண்ணு.
அதுக்கு பிறகு இன்னொரு சிக்னல் கொடுப்போம். சொலானா காயின் வந்து ஒரு தொண்ணூறு டாலர் வருதுண்டா ஒரு நானூறு டாலருக்கு இல்லாட்டி முந்நூறு டாலருக்கு அந்த நாங்கள் கொடுக்குற பர்சன்டேஜை பொறுத்து இருக்குது இவ்வளவுக்கு வந்து திருப்பி பர்ச்சேஸ் பண்ணு. அப்போ இப்படியெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணேன்னு சொல்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, நாங்கள் நூறு டாலரில் வாங்கினா சொலானா தொண்ணூறு டாலர்லையும் வாங்குவோம். ஸோ தொண்ணூறு டாலர்லையும் வாங்கக்குள்ள தொண்ணூறு டாலரில் இருக்கக்குள்ள ஒரு சொலானா காயினுக்கு எங்களுக்கு மூன்று டாலர் தான் ப்ராஃபிட் வேணும். மூணு சாரி மூன்று பர்சன்டேஜ். அப்போ அந்த மூன்று பர்சன்டேஜ்ண்டா தொண்ணூறுக்கு மூணு பர்சன்டேஜ் ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தசம் ஏழு. அப்போ தொண்ணூறு ப்ளஸ் ரெண்டு தசம் ஏழு தொண்ணூற்றி ரெண்டு தசம் ஏழு வந்தாலே எங்களுக்கு மூன்று டாலர் ப்ராஃபிட். பட் எங்கள்கிட்ட இருக்கிற அந்த முதல் வாங்கின நாங்கள் நூறு டாலர், அதுக்கு பிறகு நாங்கள் ரீபர்ச்சேஸ் பண்ண சொன்ன ஒரு நூறு டாலரோ இருநூறு டாலரோ. ஸோ இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணும், எல்லாத்தையும் கூட்டி அவரேஜாக என்ன செய்யுமாண்டா எங்களுக்கு த்ரீ பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வர்றதுக்கு எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்த்து த்ரீ பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணும். த்ரீ இப்போ தொண்ணூறு டாலருக்கு த்ரீ பர்சன்டேஜ், நூறு டாலருக்கு த்ரீ பர்சன்டேஜ், தொண்ணூற்றி அஞ்சு டாலருக்கு த்ரீ பர்சன்டேஜ் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி அப்போ எங்கள்கிட்ட இருக்க சொலானா கோயின் எங்களோட பைனான்ஸில் இருக்கக்குள்ள அப்படியாத என்ன செய்யும் வச்சுக்கொண்டு ஒரு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒம்பது வருதுண்டா அது எங்களுக்கு ப்ராஃபிட் வரும். மூணு பர்சன்டேஜ் எல்லாத்துக்கும் சேர்த்து ப்ராஃபிட் வருதுண்டா டக்குன்னு என்ன செய்யும் அந்த போட்டை அதை அவ்வளோத்தையும் சேல் பண்ணும். அதுவே கால்குலேட் பண்ணி த்ரீ பர்சன்டேஜுக்கு அவ்வளோத்தையும் சேல் பண்ணும். அப்போ நாங்கள் நூற்றி மூணு டாலர் வரைக்கும் வாங்க தே வெயிட் பண்ண தேவையில்லை. ஓகே, இப்போ தொண்ணூறு டாலர் எண்பத்தெட்டு டாலர் குறைஞ்சா கூட அதை ரீபர்ச்சேஸ் பண்ணுறது அளவுக்கு எங்களோட அக்கௌண்ட்டில் காசு இருக்குமெண்டா அதை ரீபர்ச்சேஸ் பண்ணி எங்களுக்கு அதில் ப்ராஃபிட்டாக தரும். இதுதான் இதில் சிம்பிள் கான்செப்ட். இதுதான் வெற்றிகரமாக ரன் ஆகி கொண்டிருக்கு. ஸோ எங்களுக்கு நட்டம் வர்றதுக்கு சந்தர்ப்பமே இல்லை இதில். அப்போ இப்படி செய்கிறதுக்கு ஒரு இதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, இப்போ நான் நூறு டாலர் வாங்குறேன்டா அதே மாதிரி டபுள் மடங்காக இருநூறு டாலருக்கு ரீபர்ச்சேஸ் பண்ணணும் குறைஞ்சா, அதுவும் லொஸ்ட் ஆகுதுன்னா இன்னொரு டபுள் மடங்கு இன்னொரு இருநூறு டாலருக்கோ இல்லை முந்நூறு டாலரோ நானூறு டாலருக்கோ ரீபர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ அந்த மடங்கில் வாங்கினா எங்களுக்கு ப்ராஃபிட் வந்து விரைவாக நாங்கள் எடுக்கலாம். அப்போ எங்களோட அக்கௌண்ட்டில் காசு இருக்கணும். ஸோ எங்கள்கிட்ட காசு இல்லை, மினிமம் ஒரு பத்து டாலரோ பதினஞ்சு டாலருக்கு கூட இதில் நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். பட் பத்து டாலருக்கு ட்ரேட் பண்ணோம்னா எங்களுக்கு த்ரீ பர்சன்டேஜ் மேக்ஸிமம் இதில் த்ரீ பர்சன்டேஜ் தான் ப்ராஃபிட் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் அது கூட கூடயும் வைக்கலாம். பட் உடனே எங்களுக்கு ப்ராஃபிட் வேணும்னா ஒரு த்ரீ பர்சன்டேஜ், நூறு டாலருக்கு ஒரு த்ரீ பர்சன்டேஜ்னா த்ரீ டாலர், பத்து டாலருக்கு த்ரீ பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் த்ரீ டாலர் தான் எங்களுக்கு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வரும். இந்த ப்ராஃபிட் வந்து நாங்கள் இந்த சிக்னல் எங்களுக்கு வரும். இந்த சிக்னலில் உதாரணத்துக்கு ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சிக்னல் வருதுன்னு வைங்க. இந்த கோயின்ட சிக்னல் வந்து பாருங்கள், எங்களுக்கு ஆயிரம் எஸ்ஏடி என்ற இந்த கோயின் வந்து யூஎஸ்டிடிக்கு எங்களுக்கு மூன்று வீதம் ப்ராஃபிட் வைப்போம். இப்போ இதில் ப்ரைஸ் வந்து இந்த ப்ரைஸில் போகக்குள்ளே நாங்கள் இந்த ட்ரேடை போடுறோம்டா மூன்று வீதம் ப்ராஃபிட் வரக்குள்ளே எங்களுக்கு அது சேல் பண்ணப்படும். ஓகே, இதில் வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் என்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரீபர்ச்சேஸ் பண்ணி கொண்டு இருக்கும் அல்லது ப்ராஃபிட் வந்து கொண்டு இருக்கும்.
லொஸ்ட் ஆகிற மாதிரி இதில் ஒரு விஷயம் மாதிரியே இன்னொரு விஷயம், இப்போ நான் போடுற காயின் வந்து இப்போ நூறு டாலருக்கு சொலானா வாங்குகிறோம், அது நூற்றி மூணு டாலர் வரக்குள்ள என்ன சொல்லுது சேல் பண்ணுறோம். பட் அது வந்து நூற்றி நாலு, நூற்றி அஞ்சு, நூற்றி ஆறு, நூற்றி ஏழு என்று கூடிக்கொண்டே போகுதுன்னு வைங்க. அப்போ போகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குன்னா இந்த பொட்டுக்கு நாங்கள் என்ன செய்வோம், இந்த ப்ராஃபிட்டை எடுக்கு எடுத்துகிட்டு போகக்குள்ள நீ என்ன செய், எங்களுக்கு சம்டைம் இந்த காயின் வந்து இன்னும் கூடுமென்ற அளவுக்கு இருக்க மாட்டா, நூற்றி நாலு நூற்றி அஞ்சு என்று கூடுற மாதிரி இருக்க மாட்டா, நீ அதை சேல் பண்ணாமல் பார்த்து சேல் பண்ணுன்றதுக்காக ஒரு கமாண்ட் கொடுப்போம். அப்போ நூறுக்கு ஜீரோ பாயிண்ட் நாங்கள் எத்தனை பர்சன்டேஜ், நூறு டாலருக்கு த்ரீ பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வைக்கிற மாதிரி ஒரு zero point zero one percentage அது குறைஞ்சுதண்டா, அதாவது இந்த ப்ராஃபிட்டுக்கு போயிட்டு நூற்றி மூணுக்கு போயிட்டு கீழே வந்ததுண்டா அதை நீ சேல் பண்ணு என்றும் சொல்லலாம். இல்லை ஒரு ஒன் பர்சன்டேஜ் ஒரு எனக்கு ஒரு டூ பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வந்தால் காணும், அது ஒரு கூட்டிகிட்டே போகுது. சம்டைம் ஒரு நூற்றி பத்து டாலருக்கு போகுதுன்னா கூடிக்கொண்டே போகுது, கூட்டிகிட்டு போனாலும் அது ஒரு இடத்துல நின்று இறங்கத்தான் போகுது. அப்போ நூற்றி பத்துக்கு போயிட்டு வைங்க, நூற்றி பத்துக்கு போனோடனே எனக்கு வந்து அந்த காயின் வந்து நூற்றி பத்துலேருந்து நூற்றி ஒன்பதுக்கு நான் ஒரு பர்சன்டேஜ் கொடுத்து வச்சிருக்கேன் வைங்க, நூற்றி ஒன்பதுக்கு வரக்குள்ள நீ சேல் பண்ணு ரெண்டு நான் ஒரு கமெண்ட் கொடுத்து வச்சிருக்கேன்டா. அது நூற்றி பத்துலேருந்து நூற்றி ஒன்பதாக குறையக்குள்ள நான் நூறு டாலருக்கு வாங்கினா நூற்றி மூணு டாலர் ப்ராஃபிட். ஆனால் கோயின் நூற்றி பத்துக்கு போயிட்டு நூற்றி பத்துக்கு போனோடனேயும் அது பார்த்து கொண்டு இருக்குது, அதுக்கு மேலே கூடுமாண்டு இல்லை கூடல அது குறைய போகுது, பழையபடி தொண்ணூறு டாலர் எண்பது டாலருக்கு தான் வரப்போகுதுன்ற குறையிற மாதிரி இருந்ததுன்னா நூற்றி பத்துலேருந்து நான் கொடுக்குற பர்சன்டேஜ் ஒரு ஒரு பர்சன்டேஜ் இல்லை சைபர் தசம் அஞ்சு பர்சன்டேஜுக்கோ நீ என்ன செய் குறையக்குள்ள. அப்போ ஒரு நூற்றி பத்துலேருந்து நூற்றி ஒன்பது டாலருக்கு வருதுன்ட்டா டக்குன்னு சேல் பண்ணுன்ற மாதிரி நான் அதில் ஒரு பர்சன்டேஜை கொடுத்து விடுறது. அப்போ அந்த காயின் ஏறிக்கொண்டு போனாலும் எனக்கு அது ப்ராஃபிட் எடுத்து தரும். ஸோ அப்படியான ஒரு விஷயந்தான் இந்த ராயல் கியூ போட்டில் இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் பெரிய விஷயங்கள்ன்றதுக்கு இல்லை, நீங்கள் இதை சில விஷயங்களை விளங்கி கொண்டீங்கன்னா சிம்பிளாக வர்ற சிக்னல்களை போட்டுக்கொண்டு எடுத்துக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்க காயின்களில் இந்த பெப்பே காயின் எல்லாம் வந்து எவ்ரிடே வந்து ஏறி இறங்கி கொண்டு இருக்குது. சாதாரணத்துக்கு ஒரு த்ரீ பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டை வச்சு ஒரு பத்து டாலருக்கு பெப்பே காயினை வாங்கி போட்டோம்டா அது டக்குன்னு ஏறுது, ஏறக்குள்ள டக்குன்னு சேல் பண்ணி போட்டு எங்களுக்கு ப்ராஃபிட்டை தரும். அது இறங்கிச்சுனாலும் எங்களுக்கு பார்த்துருந்து அது திருப்பி ஏறக்குள்ளே சேல் பண்ணி தரும். நான் அநேகமாக அப்படித்தான் செய்கிறது, வர்ற சிக்னலோட சேர்த்து இப்படியான இதுகளையும் போடுறதன் மூலமாக எனக்கு வந்த ப்ராஃபிட்டுகளும் வந்து கொண்டிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெவன்யூ டீட்டெயில்னு இருக்குது. நான் கூட இதில் மினக்கடலில் இந்த ரெவன்யூ டீட்டெயிலுக்குள்ளே போனால் எனக்கு ரீசெண்ட் டேஸில் வந்த ப்ராஃபிட் பார்க்கலாம். அதாவது அஞ்சாம் மாதம் இருபத்தி நாலாம் தேதி இவ்வளோ ப்ராஃபிட், அதாவது நான் போட்ட அமௌண்ட் வந்து ஒரு எழுபது டாலர் தான். ஸோ எழுபது டாலரில் பிரித்து பிரித்து போட்டேன் நான், ஒரு பத்து டாலர் இருபது டாலர் முப்பது டாலர்னு போட்டேன் நான். இப்போ போடக்குள்ளே வந்த ப்ராஃபிட் தான் இதுகள். ஸோ ஒரு பத்து டாலர் இருபது டாலருக்கு பாருங்கள், இது வந்து ப்ராஃபிட். இன்றைக்கு வந்து ஆறாம் மாதம் மூன்று ஆறாம் மாதம் மூன்றாம் தேதி ஒரு ரெண்டு தரம் தான் இந்த ரெண்டு கோயினுக்குரிய ப்ராஃபிட் தான் இதில் இருக்குது, ஒன்று தசம் ரெண்டு டாலர். நான் இன்னும் கொஞ்சம் கூட அமௌண்ட் போட்டு கூட செட் பண்ணால் எனக்கு ப்ராஃபிட் வரும். ஸோ இப்போயும் சில கோயினுகளை என்கிட்ட இருக்குது, நான் ட்ரேடிங்கு போட்டு தான் இருக்கேன். பட் அது வந்து மார்க்கெட் டவுனில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மார்க்கெட் வந்து டவுனில் இருக்குது. ஸோ இந்த பெப்பே கோயின்ட ப்ரைஸ் வந்து டவுனில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருக்க சிக்னலின் படி நான் இந்த ப்ரைஸ் இப்போ போகிற ப்ரைஸ் வந்து சைபர் தசம் நாலு சைபர் தள்ளி பதினஞ்சு பதிமூணில் இருக்குது. பட் நான் எனக்கு வந்து ப்ராஃபிட் வரணுமெண்டா சைபர் தசம் நாலு சைபர் தள்ளி பதினாறு பதினாறுக்கு வந்துச்சுன்னா எனக்கு ப்ராஃபிட் வந்தோடனே சேல் பண்ணுற மாதிரி நான் கொடுத்து வச்சுருக்கேன். நான் இது வந்து சிக்னல்களை கொடுத்து குறைச்சி கூட்டி அப்படியெல்லாம் செஞ்சு கொள்ளலாம். ஸோ அதில் உங்களுக்கு விளங்கிக் கொள்ளலாம். நான் பேசிக்காக சில விஷயங்கள் சொல்லணுன்றதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்து இந்த காயின் இந்த ட்ரேடிங் போட் வந்து எங்களோட காசை வித்ட்ரா பண்ணி எடுத்து பிரச்சனை வராதா? எந்த பிரச்சனையுமே வராது. நாங்கள் லிங்க் பண்ணுறது பைனான்ஸ். பைனான்ஸ் வந்து அவங்களோட பேரை கெட்டு போக விட மாட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது. நான் பைனான்ஸோட தான் லிங்க் பண்ணியிருக்கேன். பைனான்ஸில் என்னுடைய அசட்டை வந்து இந்த ரோபோட் வந்து ட்ரேட் பண்ண மட்டும்தான் செய்யும். அதுவும் தானாக செய்யாது. நான் சொல்கிற கமாண்டின் படி தான் அது செய்யும். நான் என்ன கமாண்ட் கொடுத்துருக்கேன்டா, சின்ன ஒரு சிக்னல் தான். இவ்வளவு வந்தால் வாங்கு, இவ்வளவு வந்தால் வீல், இவ்வளவு வந்தால் வெயிட் பண்ணு, இதான் எனக்கு ப்ராஃபிட், இதுக்கு மேலே ப்ராஃபிட் வேணாம்ன்ற மாதிரி நான் ஒரு சிக்னல் கொடுப்பேன். அது சிம்பிள். அது சிம்பிள்னா நீங்கள் டிவியில் ரிமோட்டாக அமர்த்துற மாதிரி சின்ன சின்ன இதுகளை கொண்டு போயிட்டு கொடுத்து விட்டால் காணும். செட்டிங்ஸை கொடுத்து விட்டோன்னே ஸோ அதில் வந்து ப்ராஃபிட் வரும். ஓகே, அந்த ப்ராஃபிட் எங்களுக்கு அது புக் பண்ணி எடுத்தாரும். நாங்கள் என்ன செய்யலாம், பைனான்ஸ்லேருந்து நாங்கள் தான் வித்ட்ரா பண்ணணும், இது வித்ட்ரா பண்ணாது. ஸோ இதுக்கு நாங்கள் பே பண்ணுறது வந்து ஒரு ஃபியூவல் சார்ஜ் மாதிரி. உங்களுக்கு அது தெரியும், நார்மலாக டிரான்சாக்ஷன் ஃபீஸ் இருக்கும். அந்த ஃபியூவல் ஃபீஸ் வந்து உங்களுக்கு போகும். அது பெரிய அளவில் தசத்து கணக்கில் டாலர் போகும். ஸோ இந்த ராயல் கியூ போட் ஃப்ரீ இல்லை, அதையும் படியாக வழங்கிக்கணும். இந்த ராயல் கியூ போட்டு வந்து முதல் நூறு டாலர் அப்படியெல்லாம் இருந்து இப்போ இந்தியன் டேட்டுக்கு வந்து நூற்றி இருபது டாலர் இயருக்குரிய வேலை. இது வேலை வாங்குறதுக்கு நாங்கள் நூற்றி இருபது டாலர் அதுக்கு பே பண்ணணும். அந்த நூற்றி இருபது டாலரில் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள் ரன் ஆகும். இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளில் நாங்கள் எங்களோட கேபிட்டலுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இன்கம் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ கேபிட்டலுக்கு ஏற்ற மாதிரினா நீங்கள் பத்து டாலர் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். நூறு டாலர்ண்டா அதுக்கு ஏற்ற மாதிரி வரும். ஆயிரம் டாலர் இருக்கிறவனும் ப்ராஃபிட் கொஞ்சமாக அதுக்கு ஏற்ற மாதிரி வரும். இதுவே ஐம்பதனாயிரம் டாலர் ஒரு லட்சம் டாலர் போட்டவங்களும் இருக்காங்க. ஒரு லட்சம் டாலர் போட்டு த்ரீ பர்சன்டேஜ் இருந்தால் நீங்களே கணக்கு பண்ணி பாருங்கள் எவ்வளோ வரும்னு. ஸோ அந்த ப்ராஃபிட் வந்து சில பேருக்கு பத்து நிமிஷத்துலேயும் வரும், பத்து நாள்லேயும் வரும். ஏன்னா அந்த காயின் வந்து டவுன்லேயே இருந்து கொண்டிருக்குமாண்டா. உங்களுக்கு தெரியும் பிட்காயின் வந்து அறுபத்தேழு எழுபதனாயிரம் டாலர்ஸில் முதல் அறுபத்தொம்பதாயிரம் டாலரில் இருந்து பதினாலு பதினையாயிரம் டாலர் வரைக்கும் விழுந்தது. அப்போ அறுபத்தொம்பதாயிரம் டாலரில் ஒருத்தன் வந்து பிட்காயினை ட்ரேட் பண்ண போட்டிருந்தான்னு வைங்க, அது விழுந்த டைமில் போட்டுட்டான், அவனுக்கு தெரியாது போட்டுட்டான். சரியா? போட்டிருந்தா ட்ரேட் பண்ண போட்டிருந்தா எனக்கு எழுபதனாயிரத்தில் அறுபத்தொம்பதுலேருந்து ஒரு எழுபத்தி ரெண்டாயிரம் வந்தால் தான் வாங்கு என்று சொல்லி நான் இப்போ சேல் பண்ண போட்டிருந்தா அதுவனுக்கு நாலு வருஷம் வெயிட் பண்ணியிருப்பான். சாம்பிள் சொல்கிறேன், அந்தளவு இல்லை, இந்த பொட்டில் சில செட்டிங்ஸ்களை செஞ்சு வேறு வழியாக செய்யலாம். ஆனால் நார்மலாக வாங்கியிருந்தால் நாலு வருஷம் அவன் வெயிட் பண்ணியிருக்கணும் பழையபடி அது அறுபத்தொம்பதுலேருந்து எழுபத்தி ரெண்டாயிரம் ப்ராஃபிட் வர்றதுக்கு.
ஏன்னாடா இப்போ ரீசெண்ட் டேஸில் தான் அது வந்தது. ஒரு நாலு வருஷத்துக்கு முதல்ல அப்படி ஏறினது, இப்போ இறங்கி இறங்கி பதினேழு பதினாறுக்கு போய் இப்போ மறுபடியும் எழுபது எழுபத்தி ரெண்டு கிட்ட வந்தது. ஸோ வெயிட் பண்ணி தான் ஆன் இருக்கணும். ஸோ அப்படியும் இதில் இருக்குது இருக்குண்டா மீனிங் அதுக்கு தான் எங்களோட ஃபண்டை என்ன செய்யணும், நாங்கள் பிரித்து அது குறைய குறைய ரீபர்ச்சேஸ் பண்ணி சேல் பண்ணுன்ற மாதிரி நாங்கள் போடுறது. ஸோ அதை நீங்கள் இப்போ இந்த பேசிக் கான்செப்ட் விளங்கிச்சேன்னா அதுக்கு பிறகு உங்களுக்கு செய்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்குமெண்டா நீங்கள் அதில் என்னை கண்டெக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அது பர்சனலாக நான் சொல்லித் தருவேன். பெரிய பெரிய ட்ரெயினர்ஸ் இருக்காங்க, அவங்களும் உங்களுக்கு ட்ரெயின் பண்ணுவாங்க நீங்கள் இதை என்ன செய்கிறேன்டு. ஸோ இது வந்து ஒரு பேசிக் கான்செப்ட் தான் இந்த ரோயல் கியூ இப்படி ரன் ஆகுதுண்டு. ஸோ இந்த ரோயல் கியூ ரன் ஆகிறதுக்கு நாங்கள் நூற்றி இருபது டாலர் பே பண்ணுவோம். அதோட வந்து ஒரு ஃபியூவல் ஃபீஸாக வந்து இதில் வந்து அக்கௌண்ட்டில் வந்து நாங்கள் வைக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது, இந்த அக்கௌண்ட்டில் வந்து இவ்வளோ காசு இருக்குது. ட்ரேடிங்குக்குரிய ஃபீஸ் மட்டும் ஃபியூவல் ஃபீஸாக போகிறதுக்கு உரிய காசு வந்து நான் ஒரு பத்து டாலர் வச்சுருந்தேன்னா இப்போ ஒரு எட்டு தசம் ஒம்பது டாலர் தான் இருக்குது. ஏன்னா அந்த ஃபியூவல் டிரான்சாக்ஷன் ஃபீஸ். ஸோ அப்போ நாங்கள் கணக்கு பார்த்தா நூற்றி இருபது ப்ளஸ் இந்த ஒரு பத்துன்னு சேர்த்தா நூற்றி முப்பது. இது இது எங்களுக்குரிய சார்ஜஸ், இது ரெண்டும் இது. இதை விட ட்ரேடிங்குக்கு நான் செய்கிறது ஒரு எழுபது டாலர் தான், என்கிட்ட அதை விட காசு இல்லை. அப்போ அந்த எழுபது டாலரை பிரித்து போட்டு ட்ரேட் பண்ணுறேன். அதில் வந்த ப்ராஃபிட் தான் நீங்கள் பார்த்த. அதில் பெரிய ப்ராஃபிட் வராது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ப்ராஃபிட் எடுக்கலாம். பட் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் இப்போ நான் ஒரு எழுபதோட சேர்த்து இப்போ ஒரு ஒம்பது டாலர் ப்ராஃபிட் எடுத்திருக்கேன். அப்போ என் அக்கௌண்ட்டில் இப்போ எழுபத்தொம்பது டாலர் இருக்குது. அப்போ கொஞ்சம் லொஸ்ட் ஆயினாலும் கொஞ்சம் கொஞ்சம் ப்ராஃபிட். லொஸ்ட் ஆயினா மீனிங் சின்ன அமௌண்ட்டோட கொஞ்சம் லேட் ஆகி என்றாலும் நான் சின்ன சின்ன பட் என்கிட்ட இதுவே எழுபதுக்கு பதிலாக ஒரு எழு எழுநூறு டாலர் இருக்குமாண்டா நான் ஒரு கொஞ்சம் கூட போட்டிருப்பேன். அப்போ இந்த ப்ராஃபிட்டும் வந்து கூட இருக்கும், ஸ்பீடாகவும் நான் ஏர்ன் பண்ணியிருப்பேன். ஓகே, ஸோ அதால் இன்கம் இதில் எடுக்கணும்னா நீங்களே யோசிச்சுக்கொள்ளுங்க எவ்வளவு என்ன மாதிரி. அடுத்து இதில் வந்து இந்த டீமை பில்ட் பண்ணி தான் நீங்கள் இன்கம் பண்ணணுமென்ற அவசியமே இல்லை. உங்களுக்கு ட்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன கல்குலேஷன் சொல்லித் தருவோம். அந்த கல்குலேஷனை நீங்கள் போட்டால் சிக்னல் வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒன்று ரெண்டாவது வருது. அந்த சிக்னல் வந்து பெரிய பெரிய அனலைஸ் பண்ணுறாங்கள்ட்ட இருந்து தான் வரும். அதில் எப்படியும் அப்படி நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து சிக்னல் வந்து உங்களுக்கு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளைக்குள்ளே ப்ராஃபிட் தரும். ஒரு சில சிக்னல் தான் சில நாள் கூட எடுக்கிறது, மற்றபடி நார்மலாக உங்களுக்கு ப்ராஃபிட் தர்றது தான். ஓகே, இது நான் சொன்ன பேசிக் விஷயம். இதில் விட இதில் சைக்கிள் மோட் அப்படின்னு எல்லாம் இருக்குது. நாங்கள் எதுவுமே செய்யாமல் காசை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுட்டு இந்த கோயினை வாங்கவில்லைன்ற அக்கௌண்ட்டை கொடுத்தா அதுவே வாங்கி விற்று அதில் தரும். அப்படியான விஷயங்கள் இருக்குது. பட் பேசிக் விஷயம் இது. இதை தெரிஞ்சால் தான் நீங்கள் அடுத்தடுத்த விஷயங்கள் போகலாம், இப்படி செய்யலாம். பட் இது உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளணும்னா முதலாவது விஷயம் நீங்கள் இந்த பொட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும். நூற்றி இருபது நூற்றி முப்பது டாலர் பர்ச்சேஸ் பண்ணணும். குறைஞ்சது ஒரு எழுபது டாலராவது வச்சுக்கொள்ளுங்க. ஐம்பது ஒரு அறுபது எழுபது டாலராவது வச்சுக்கொள்ளுங்க ட்ரேட் பண்ணுறதுக்கு. இப்படி ஒரு இருநூறு டாலர் இருந்தால் தான் நீங்கள் மினிமமாகவே இந்த பொட்டை வந்து ஆக்டிவ் பண்ணி ரன் பண்ணி ட்ரேட் பண்ண முடியும். ஸோ அப்படி இன்ட்ரெஸ்ட் இருக்கிறார்கள் யாரும் இருந்தால் மட்டும் இது ரீபர்ச்சேஸ் பண்ண இந்த பர்ச்சேஸ் பண்ணி செய்ய விருப்பம் இருக்கிறார்கள் இருந்தால் மட்டும் என் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜில் அனுப்புங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது. அப்படி என்னால் முடி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லித்தரோம். அப்படி இல்லைன்னாலும் எங்களோட டீம் லீடர்ஸ் ஆக்கள் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இது வந்து வேர்ல்டு வைடாக எல்லா கண்ட்ரிலையும் இருக்காங்க. இந்தியன்ஸ்னால் இந்தியன்ஸுக்கும் நிறைய பேர் செய்கிறாங்க. யூடியூப்லேயே நீங்கள் போய் சர்ச் பண்ணி பார்க்கலாம், நிறைய வீடியோஸ்கள் எல்லாம் இருக்குது. இது சம்மந்தமாக விருப்பம் இருக்கிறார்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லை நீங்கள் நார்மலாக ஸ்பாட் ட்ரேடிங் பைனான்ஸில் செய்கிறண்டாலும் நீங்கள் செய்யலாம். யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்குது, அதில் பார்த்து நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். ஏனெண்டா நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நிறைய பேர் நிறைய இழந்துட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச எங்களோட வி எங்களோட டீம் மெம்பர்ஸே நிறைய பேர் இழந்திருக்காங்க. இந்த விடி லுக், விஆவல் சத்தோஷி, அப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்த அலெக்ஸ் யூனியன், ஸோ அதுகளில் கூட நிறைய பேர் இழந்திருக்காங்க. ஆக இப்போ போகிற ஒரே ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்னு எனக்கு தெரிஞ்சதுன்னா பிஎஃப்எஸ்சி கோல்டுன்றது நாங்கள் செய்கிறோம். ஸோ அது மட்டும்தான் நார்மலாக ரன் ஆகி கொண்டிருக்கு. பட் அதில் என்னென்னா அது ரன் ஆகிறதுக்கு ரீசன் என்னென்னா அதில் பெரிய ப்ராஃபிட் இல்லை, அவரேஜான ப்ராஃபிட்ன்றபடியால் அந்த பிஸ்னஸ் லாங் டேர்ம் போகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது, அது போய் கொண்டிருக்கு. மற்றபடி நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நட்டம் தான், நிறைய பேர் லொஸ்ட் ஆகி தான் இருக்கீங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக யோசித்து செஞ்சுக்கொள்ளுங்க. இது கூட உங்களோட சுய ஐடியாஸில் நீங்கள் செஞ்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், பிரச்சனை இல்லைன்றார்கள் மட்டும் யோசித்து ப்ராஃபிட் எடுக்க இயலுமெண்டா செய்யுங்க. பட் இதில் லொஸ்ட் ஆகினாக்கள் இருக்காங்க எப்படின்னா அவங்க ஒழுங்காக ட்ரைனிங் எடுக்காமல் அரைகுறையாக ட்ரேட் போட்டுட்டு புளியாக ட்ரேட் போட்டுட்டு அதை என்ன சொல்கிறது, வர்ற சிக்னலை உடனே உடனே ஆக்டிவ் பண்ணணும். இப்போ சிக்னல் வருதுன்னா அந்த சிக்னலை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த சிக்னலை போட்டுறணும். இல்லை அது போடலைன்னா அதை விட்டுறணும். சில பேர் என்ன செய்யலாம், அஞ்சு நிமிஷத்தில் போடாமல் அரை மணி தேலம் ஒரு மணி தேலத்துக்கு பிறகு அந்த சிக்னல் ஆக்டிவ் பண்ண அந்த அரை மணி தேலம் ஒரு மணி தேலத்தில் இவங்க சொன்ன ப்ரைஸை விட அது ப்ராஃபிட் கூட போய் மேலே போயிடும் காயின். அப்போ இவங்க சிக்னல் போடக்குள்ள அந்த காயின் திருப்பி என்ன செய்யணும், அதை விட மேலே போனால் தான் ப்ராஃபிட் வரும். அது திருப்பி இறங்கக்குள்ள ஸோ அப்படி லோஸ்ட். அப்படியான ஆட்கள் நிறைய பேர் லோஸ்ட் மீனிங் அப்படியே விட்டுட்டு இருக்கணும். ஒரு தரம் ரெண்டு தரத்தோட இதை விட்டு போன ஆட்களும் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் எல்லாத்தையும் யோசித்து ஒரு முடிவெடுத்து வடிவ இது செய்யலாமா இல்லையான்றதை அனலைஸ் பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோஸ் இருக்குது யூடியூப்ல எல்லாம், அதெல்லாம் போய் பார்த்துட்டு அடுத்து இவங்களோட டியூட்டோரியல்ஸ் எல்லாம் இருக்குது, அதுலேயும் பார்த்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளுங்க. ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு பிறகு ஓகே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குமெண்டா, உங்களோட காசும் ஓகே பிரச்சனை இல்லைண்டா என்ன கண்டெக்ட் பண்ணுங்கள். நான் உங்களால் முடி என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டும் உங்களுக்கு தரேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இது சம்மந்தமாக. ஸோ எங்களோட குரூப்லேயே ட்ரேடிங் குரூப்லேயே நிறைய மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ அவ்வளோ பேர் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் விளங்கியிருக்குமென்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.